புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் தோட்டத்தில் ப்ளூமேரியா தோட்டம், பேனியன் குரூ மற்றும் பாப்லிங் புரூக் ஆகியவற்றை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு திறந்து வைத்தார். புல்மேடுகள் மற்றும் செறிவூட்டப்பட்ட தோட்டங்களை கொண்ட ப்ளூமேரியா தோட்டம், ரிப்ளெக்சாலஜி பாதைகள், பன்சத்வா பாதைகள் மற்றும் காடுகளால் ஈர்க்கப்பட்ட ஒலிக்காட்சிகளை கொண்ட பேனியன் குரோவ் மற்றும் அருவிகள், சிற்ப துவாரங்கள், படிக்கட்டுகள் மற்றும் உயர்த்தப்பட்ட பிரதிபலிப்பு குளம் கொண்ட பாப்லிங் புரூக் ஆகியவை இப்போது அம்ரித் உத்யன் என்றழைக்கப்படும் முதல் கார்டனின் ஒரு பகுதியாகும். பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் அம்ரித் உத்யன் குடியரசுத் தலைவர் மாளிகையின் ஆன்மாவாக சித்தரிக்கப்படுகிறது. இது கிழக்கு புல்வெளி, மத்திய புல்வெளி, நீண்ட தோட்டம் மற்றும் வட்டத்தோட்டம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை பொதுமக்களுக்கு திறந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக கேலோ இந்தியா கொள்கையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது என்று பிரதமர் narendramodi கூறினார். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையின் சுவரிலிருந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் மோடி, நாட்டில் விளையாட்டு சுற்றுச்சூழல் அமைப்பின் முழுமையான வளர்ச்சிக்கு முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையில் இந்த கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். கேலோ இந்தியா கொள்கையின் கீழ் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுகள், கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுகள், கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுகள் மற்றும் கேலோ இந்தியா பாரா விளையாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு நிலைகள் மற்றும் பிரிவுகளில் பல பல விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவதாக பிரதமர் தெரிவித்தார். குழந்தைகள் விளையாட்டில் ஆர்வம் காட்டினால் அது நாட்டின் எதிர்காலத்திற்கு மிகவும் நல்ல அறிகுறியாகும் என்றும் பிரதமர் அப்போது தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள வர்த்தகர்கள் பிரதமர் narendramodi யின் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை வரவேற்றுள்ளனர். இது வரி முறையை எளிமைப்படுத்தும், வர்த்தகத்தை மேம்படுத்தவும் மிகவும் தேவையான நடவடிக்கை என்று அவர்கள் கூறியுள்ளனர். இந்த சீர்திருத்தங்கள் தற்போது ஐந்து சதவீதம் முதல் இருபத்தி எட்டு சதவீதம் வரை வரி விகிதங்களை எதிர்கொள்ளும் வணிகர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை அளிக்கும். செங்கோட்டையில் நிகழ்த்திய தனது சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி சரக்கு மற்றும் சேவை வரி முறையில் பெரிய அளவிலான மாற்றங்கள் குறித்து தெரிவித்தார். இந்த நடவடிக்கையை காலத்தின் தேவை என்று அழைத்த பிரதமர், சாதாரண குடிமக்கள் மீதான வரிச்சுமையை குறைக்க ஜிஎஸ்டி விகிதங்களை மறுபரிசீலனை செய்து பகுத்தறிவு செய்ய வேண்டியதன் அவசர தேவையை வலியுறுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள சுக்மா மாவட்டத்தில் முன்பு நக்சல்களால் பாதிக்கப்பட்டிருந்த துமால்பட் கிராமத்தில் முதல் முறையாக சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. நேற்று நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது மத்திய ரிசர்வ் காவல்படையின் எழுபத்தி நான்காவது படைப்பிரிவை சேர்ந்த வீரர்களுடன் சேர்ந்து கிராமவாசிகள் ஜெய்ஹிந்த் மற்றும் பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கங்களை எழுப்பினர். மேகவெடிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வாரின் சதோஷி பகுதியை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீட்புப் பணிகளில் விமானப்படை, இந்திய ராணுவம், காவல்துறை ஆகியவை ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். பலத்த காயமடைந்த ஐம்பத்தி இரண்டு பேர் ஜம்மு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீட்புப் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார்.
சென்னை மெட்ரோ ரயிலில் நேற்று சுதந்திர தின விடுமுறை நாளில் நான்கு லட்சத்து ஆறாயிரம் பயணிகள் பயணம் செய்து புதிய சாதனை படைத்துள்ளனர். சென்னை மாநகர போக்குவரத்து நெரிசலுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இரு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. வெளிநாடுகளுக்கு இணையான தொழில்நுட்பத்துடன் அதிநவீன வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ள மெட்ரோ ரயில் மூலம் ஒரு சில நிமிடங்களுக்குள் விரும்பும் இடங்களுக்கு விரைந்து சென்று சேர முடியும். இதனால் சென்னை மெட்ரோ ரயில் சேவைக்கு நாளுக்கு நாள் பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் நாள்தோறும் சுமார் மூன்று லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் பயணிகள் பயணம் செய்து வருகிறார்கள். பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களில் பயணிகள் கூட்டம் சென்னை மெட்ரோவில் அலைமோதுகிறது. பயணிகள் வசதிக்காக ரயில் நிலையம் முதல் முக்கிய இடங்கள் வரை மினி பேருந்து சேவையும் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னையில் விமானப்படை சாகசம் நிகழ்ந்தபோது சுமார் நான்கு லட்சம் பேர் ஒரே நாளில் பயணம் செய்தே மெட்ரோவின் சாதனையாக இருந்து வந்தது. இந்த ஆண்டு சுதந்திர தின விடுமுறை கொண்டாட்டம் முந்தைய சாதனையை முறியடித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை தொடர்ந்து குறைந்து வருகிறது. தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் நாற்பது ரூபாய் குறைந்து எழுபத்தி நான்காயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி கிராமிற்கு நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.